முருகானா சொன்னப்போ அடே அப்பா என்ன ஆற்றனா அப்படியே விரிவா தக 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 தகன்னு உடம்பு இப்படி அவ்வளவு. ஏன் தமிழ்நாட்டில் பிறந்த? ஆம், தமிழ்நாட்டில் தான் பிறந்தேன். தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடு தான் பிறந்தது. ஆனால் தென்னகம், தமிழகம், ஆந்திரம், கேரளா, தமிழ்நாடு, ஆக 4 மாநிலம். இந்த 4 மாநிலத்தை தான் ஞானி உருவாக்க முடியும். அது முக்கியமானது தமிழ்நாடு தான். ஏன் அவ்வளோ ஆற்றலாம்? தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போட்டுட்டான். இப்போ தென்னாடு சிவன் இங்கே தான் இருக்குதான். சிவம் ஆசா. இந்த உலகத்தை ஒரு ஆசி பேர் வந்தால் தமிழ்நாட்டு பிறக்கணும். அவரோட ஆற்றல் தமிழ்நாட்டு. ஏன்னா ஐயா இந்த மண்ணை எடுத்துக்க, தமிழ்நாட்டு மண்ணை எடுத்து உலகம் மாதிரி தேய்ச்சுறானா, தேய்ச்சடா அவனா, அவ்வளோ பேர் ஞானியை வேண்டாம், அவ்வளோ வல்லவன். இந்த மண்ணை மிதித்தால், தமிழ்நாட்டு மண்ணை மிதிச்சா அவன் கரிக்க மாட்டான்.